Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நமக்கு நேற்று மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் கொண்டு வரோம். ஏன்னா இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாகியமித்ரா, சரிங்களா? இதில் பாகியமித்ராவில் வந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா வந்து அந்த சம்ருதின்னு வந்து நமக்கு 0 12ன்னு அடிச்சிருந்தாங்க. இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து 5 2 1 2ன்னு கொடுத்தோம், 512ன்னு வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0 12, அதாவது நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு 1 2 5, அதாவது 125, அதே மாதிரி 128 இந்த மாதிரி வரலாம்னு எதிர்பார்த்தோம். நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு நமக்கு. ஏன்னா நேற்று வந்து நம்ம ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நம்ம ஒன்றாம் நம்பர் தான் வரணும், அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கொடுத்தோம். ஒன்றாம் நம்பர் நமக்கு அழகாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் ஒன்றாம் நம்பருக்கான மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. பார்க்கலாம், ஒன்றாம் நம்பர் வருதோ இல்லையோ ஆறாம் நம்பராவது கண்டிப்பாக வரணும். அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த ட்ரா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பாக்கியமித்ரா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பாக்கியதாரா, சரிங்களா? பாக்கியமித்ரான்னு சொல்லலாம், பாக்கியதாரான்னு சொல்லலாம், இப்படி வேணாலும் சொல்லலாம். பாக்கியதாராவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிடி ஒன்றாவது ட்ரா, அந்த ஒன்றாவது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி மெத்தட் வர வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நமக்கு நேற்றே நம்ம என்ன இந்த சம்ருதினு வந்து நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். என்ன காரணம் அப்படின்னா இதில் வந்து 4க்கு 2ன்னு வரலாம், இல்லை அதே மாதிரி 0க்கு 2ன்னு வந்துச்சு. இந்த மாதம் 0க்கு 2ன்னு வருது பாருங்கள், 0க்கு 2ன்னு வந்திருக்கு. நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதெல்லாம் எதிர்பார்த்தா நம்ம கொடுத்தோம். 4க்கு வரலாம், இல்லை ஒன்றாம் நம்பருக்கு வரலாம், அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது போக ஒன்றாவது ட்ராங்கிறதுனாலே அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து மெயினாக என்ன பண்ணணும்னா அந்த அக்ஷயா கம்பெனி எப்படி ஆடுவாங்களோ அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்க. இதே மாதிரி அடுத்த வாரமும் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், இருக்கான்னு பாருங்கள், சரிங்களா? நம்மளும் ஒரு சில நம்பர்களை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்து கொடுக்குறோம். கொஞ்சம் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. ஏன்னா நீ இந்த ஒரு மாதம், இந்த அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு தெரியும், ஒரு வாரம் போனால் கூட நமக்கு இவங்களோட ரிசல்ட்லாம் என்னென்ன அடிச்சுக்கிறாங்க, இதுலேருந்து அடுத்த ரிசல்ட் என்ன அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். இது கொஞ்சம் மேலோட்டமாக பார்க்குறேன். ஏன்னா இதுதான் முதல் ட்ரா, பிடி ஒன்றாவது ட்ரா நமக்கு பாக்கியத்தாரோடைய ஒன்றாவது ட்ரா. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி என்ன நம்பர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா தெரியும், 0 12ன்னு நடந்தாங்க. இதில் வந்து ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் நம்பர், ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இல்லை. 0 ஆமாம் 20 நாளாக பெண்டிங் இருந்துச்சு, நமக்கு வந்துருந்துச்சு, நல்லா வின்னிங். இதை ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அக்ஷயா மாதிரியே நமக்கு பெண்டிங் நம்பரில் ரெண்டு நம்பர் எடுத்திருந்தாங்க. 0வும் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, அதையும் எடுத்திருந்தாங்க 12 நாளாக. அப்போ நமக்கு அக்ஷயா மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க அப்படிங்கிறத நம்ம முடிவுக்கு பண்ணிக்கலாம். சரி, ஓகே. நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வரைக்கும் போய் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 0, சி போர்டில் 30, 29, 30ன்னு வச்சுக்கோங்க. 30 நாள் இன்னையோட சேர்த்திங்கன்னா. அதே மாதிரி நான் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 10, பி போர்டில் 2, சி போர்டில் 4. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் உங்களுக்கு 4, சி போர்டில் வந்து 4. அடுத்து வந்து நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து 19. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 15, சி போர்டில் 11. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 8, சி போர்டில் உங்களுக்கு 10. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 6, சி போர்ட்லையும் நமக்கு 26 நாளாக பெண்டிங். அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்து எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து நமக்கு 47, சி போர்டில் 2. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 7, சி போர்டில் 7 தான். அடுத்து நமக்கு 0 எடுத்துக்கிட்டோம்னா 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் நமக்கு 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத பார்க்க போகிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு வரக்கூடிய நம்பர் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா இது வந்து மற்ற ட்ரா மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு நேரம் கட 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 கடன்னு அடிச்சுட்டு இருக்கலாம். இது வந்து என்னென்னு காரணம்னா இது வந்து முதல் ட்ரா, சரிங்களா? பாக்யதாராவுடைய முதல் ட்ரா, பாக்யதாராவுடைய முதல் ட்ரா, சரிங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக போவோம், ஸ்லோவாக போவோம். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு என்ன மாதிரியான மெத்தட்ஸ் நம்ம கொண்டு வரோம், இதில் என்னென்ன மெத்தடை நம்ம கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா வின் வின் கம்பெனி மாதிரியே தான் நம்ம இதையும் முதல் கட்டமாக கொண்டு வரோம். வின் வின் கம்பெனியில் எப்படி பேசிக்காக ஆடுவாங்களோ அதே கணக்காக தான் நம்ம இதை கொண்டு வரோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு இதுலேருந்து என்ன மாதிரியான மெத்தட்ஸ் ரிசல்ட் வருது, நம்ம எடுக்கிறதுக்கும் இந்த வின் வின் கம்பெனியில் கொடுக்குறதுக்கு என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்குது, இல்லை வின் வின் கம்பெனி மாதிரி இவங்களும் ஆடுறாங்களா, இல்லை வேறு மாதிரி ஏதாவது மாற்றி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து draw number, trial number, old result இதெல்லாம் நம்ம டக்குன்னு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. அது மாதிரி இந்த பாக்கியதாரா ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். பாக்கியதாராவில் இந்த பிடி 1 அப்படிங்கிறதான் இருக்குது. அந்த பிடி 1ல் நமக்கு என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். கொஞ்சமாக கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஆல் போர்டு இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க? 0 12. ரொம்ப சின்ன நம்பர் தான் அடித்தாங்க இல்லையா? 0 12ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர், ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர். அப்போ இதை பேஸாக வச்சு கண்டிப்பாக ரொம்ப சின்ன நம்பராக இருக்கும்போது இதை கண்டிப்பாக இதை பேஸாக வச்சு அதிகமாக பெரிய நம்பர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி என்ன சொல்கிறேன்னா 0 0 இருக்கா? அப்போ 0வுக்கு நமக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்ன? 8ஆம் நம்பர் ஆடுவாங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க. 8க்கு 0வுக்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏ போர்டில் 8ஆம் நம்பர், அதாவது 0க்கு 8ன்னு ஆடலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1க்கு 8, 1ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பர் இங்கே பெருசாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெருசாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருக்குது 1க்கு 8ன்னு எடுக்கு ஆடுற மாதிரி இருந்தால் எடுத்து ஆடுங்க, வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 1க்கு 8, 0க்கு 8, 1க்கு 8. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பருங்கிறது இங்கே கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3 போர்டுக்குமே 8ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கா? அப்போ 0 12 அப்படிங்கிற நம்பருக்கு 8 8 3 8 இருக்குது. இதில் ஏதாவது ஒரு 8ஆம் நம்பர் நமக்கு மேக்ஸிமம் வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரும் 4ஆம் நம்பர், 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்து நமக்கு 0க்கு 4, அது எப்போயுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் 0க்கு 4ன்னு ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. 0 வந்தால் 4 நம்பர் மேக்ஸிமம் வரும். அப்படி வரக்கான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? 4க்கு 0க்கு 4 அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி 1க்கு 4, 2க்கு 4 அதே மாதிரி எடுத்துக்கலாம். 0 12க்கு நமக்கு 4 நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 4 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதான்னு. 4 நம்பர் 0க்கு 4, 1க்கு 4, 2க்கு 4 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்கிறோம். யாருக்காச்சும் வருதான் பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஏன் 4 நம்பர் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 நம்பர் வர வரைக்கும் மறுபடியும் வரணும். ஏன்னா எனக்கு இன்னும் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரில் நமக்கு இன்னும் எவ்வளோ இருக்குது, இன்னும் ஒரு 19 நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அது ஒன்று சரிங்களா. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 19 நாளாக இருக்கிறதுனால மெயினாக வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். 8ஆம் நம்பரும் நம்ம சொல்ல வேண்டியது, 8ஆம் நம்பர் 47 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல நமக்கு அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது பி போல் அடித்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். 1க்கு 8 நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அது மாதிரி ஆடினாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அப்போ 4 நம்பர் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். அடுத்து வந்து நம்ம 5ஆம் நம்பர், ஏன்னா 2 நம்பர் கிடச்சாலும் போதும். நம்ம எப்பயுமே 2 நம்பர் தான் கால்குலேட் பண்ணுவோம். 2 நம்பரை போதும் வந்தாலும் உங்களுக்கு சூப்பர். அதே மாதிரி 5ஆம் நம்பர் 0க்கு 5 அப்படின்னு ஆடலாம். ஏன்னா 0க்கு 5ங்கிறது டேரெக்டாக பவரில் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னு எடுத்துக்க. அதே மாதிரி 5 1க்கு 5, 2க்கு 5. அப்போ 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 இடத்துலையுமே 0க்கு 5, 1க்கு 5, 2க்கு 5ங்கிற இந்த நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 3 போர்டுலேயுமே 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக 5ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்ஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு 15 ஒரு 11ங்கிற 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. இப்போ 2 போர்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை 2 போர்டுக்கான வாய்ப்புலேருந்து ஒரு போர்டு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு எப்படி தான் நேற்று வந்து ஒன்றா நம்பர் வந்து 3 போர்டு இருந்துச்சு. நம்ம சொல்லிட்டு அந்த கண்டிப்பாக ஆடுவாங்க ஆடுவாங்கன்னா அதே மாதிரி ஆடினாங்க. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு இந்த 5ஆம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு இன்றைக்கி சான்ஸ் இருக்குது. ஏன்னா 0க்கு 5, 1க்கு 5, 2க்கு 5ங்கிற இந்த நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் பேசிக்காக நமக்கு எங்கே வரணும் அப்படின்னா நமக்கு 0க்கு 6 அப்படின்னு வரலாம். 0க்கு 6 மெயினாக வரணும். ஏன்னா எப்போயுமே 0க்கு 6ங்கிறது நம்ம எப்போயுமே ஃபேவரபுளாக கொடுக்கக்கூடிய நம்பர் தான். 0க்கு 6, 0க்கு 8ங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அது மாதிரி 0க்கு 6, 0க்கு 8ங்கிறது என்றைக்கும் எவர் கிரீன், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் 1ஆம் நம்பருக்கும் 0 6ஆம் நம்பர் வரலாம். இல்லை பவர் டேரெக்டாக பவர் அப்படி வைக்கிற பவர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் எப்பயுமே நீங்கள் சொல்ல வேணாம், அது எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் தான். அப்போ 0க்கு 6, 1க்கு 6, 2க்கு 6 இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எதுவும் உங்களுக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னு எடுத்துக்கங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் என்ன நம்பர் தாங்க வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் 3 போர்டுக்கு மேட்ச் ஆகலாம். 4ஆம் நம்பர் 3 போர்டுக்கு மேட்ச் ஆகலாம். 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொல்லிட்டேனே, உங்களுக்கு 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. 15 11ங்கிற 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 8ஆம் நம்பர் ஒரு 47 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 47ங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா? 47ங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர். இப்போ அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.